முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த அம்மையார் அவங்க ஏதோ வள்ளலாரே இருக்கட்டும், வள்ளலார் வழியை பின்பற்றிருக்காருன்னு வைத்துக் கொள்ளலாமே, அதெல்லாம் பார்த்துருங்க.
<clears throat>
அப்ப பார்த்து அதே தான் பண்ணியிருக்காங்க, நல்லா சிறப்பா பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு, நான் இதை என்ன சொல்ல வரேன்னா, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த கேள்விப்பட்டவொடனே இந்த அம்மையாரை பாக்குறாங்க, பார்த்துட்டு பேசிட்டு அப்படின்னா அங்க உணவு வந்து விண்வெளியிலிருந்து வருது, ஏதாவது விண்வெளியிலிருந்து வருதுங்கிறாங்க.
ம். ம். ம்.
சரின்னு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன மறுபடியும் ஜெர்மனி முடிச்சுட்டு மறுபடியும் மேற்கு வங்காளம் வரும். ஜெர்மனி எங்க இருக்குது, இந்தியா எங்க இருக்குது?
ம். ம்.
இதுதான் ஒரு புத்திசாலினுடைய அடையாளம். அதை விட்டு போட்டு இந்த அம்மா சொல்றது பொய்யுங்கிறது, ஏடா முட்டாளுகளா, நீ போய் நேர்ல போய் பாடுறா பரதேசி.
ம். ம். கரெக்ட்டு தான். ஒருத்தன் ஒருத்தன் சொல்றான்னா, நேர்ல போய் பார்த்து இது பண்ணணும்.
நேர் அதுக்கு இவனுக்கு யோகிதை கிடையாது.
ஆராய்ச்சி பண்ணணும்.
யாருக்கு? இந்த வள்ளலாரே அந்த அறகுறை இருக்கான் பாருங்க.
ம்.
ஏது இதுக்குதான் அறகுறை, இதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? கையமைன்னு அர்த்தம். நீ போய் பாத்தியா? ஏண்டா உணவு பழக்கம் இல்லாம இருக்கிறது என்ன ஒரு அதிசயமான்னு கேட்கறேன். இப்ப நான் ஒரு வாரத்துக்கு உணவு பழக்கம் இல்லாம இருக்கேன், பெரிய அதிசயமான்னு கேட்கறேன்.
இல்லைங்க இல்லைங்க.
அப்புறம் எப்படி அது அதிசயமா பேசுறாங்கன்னு புரியல எனக்கு.
சரிங்க.
பண்ணி பயலுக்கு என்ன பண்ணி பயலுக்கு இப்படிதான் பேசுவாங்க. கோவம் தான் நமக்கு வருது. அந்த அம்மா இருக்கு, அந்த அம்மா என்ன சொல்றாங்க போய் பாரு. ஒரு வாரத்துக்கு தியாகம் பண்ண அறிவு கட்ட முண்டங்களா, ஒரு வாரமே இருங்கடா, இருந்தா தாண்டா தெரியும்.
ம். ம்.
அல்லது கேள்விகள் உனக்கு ஞானம் இருக்கு. முதல்ல அந்த அம்மாட்ட பேசுறதுக்கு யோகிதை இருக்குது அவனுக்கு. அவரு அதை விட்டு போட்டு அந்த அம்மா சொல்றது பொய்யுங்கிறான், ஒருத்தர் மெய்யுங்கிறான், ஒருத்தர் வள்ளலார் சொல்லிங்கிறான்.
ம். யோகி.
வள்ளலார் சொல்றாரே இல்லையா, இந்த அம்மா இருக்குதா இல்லையா?
ஆமா. அது ஏதோ கண்டுபிடிச்சிருக்கான்.
உடனே வள்ளலார போட்டு கசக்கி எடுக்கிறாங்க. அப்ப அந்த வள்ளலார் படாது பாடுபடுற இவனுக்கு சிக்கிட்டு
அவரு பாட்டுக்கு இருப்பாரு. அவரு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருப்பாரு.
அவரு கேட்டுட்டு தான் இருப்பாரு.
இல்லையா? அவரு கேட்டுட்டு தான் இருப்பாரு. இந்த உடையில எல்லா எல்லா செல்லுக்குள்ளேயும் தான் இருப்பாரு.
நைட் சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்துங்க,
அவருடைய ஆட்டம் தான அது.
இரு இருங்க, அந்த அம்மா என்னமா சொல்றாங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. என்ன சொல்லுங்கம்மா?
ஒரு சிலர் குதர்க்கமா அதெல்லாம் சாப்பாடு இல்லாமயே இருக்க முடியாது, நைட் போய் தெரியாம சாப்பிட்டுக்குவாங்க எப்படின்னு பாரு அப்படின்னு ஒரு சிலர் கிறுக்குத்தனமா இருக்காங்க.
அப்படி பேரு இருக்காய்ங்க.
சொல்லட்ட.
இதுதான் சொல்றதுல
<laughs>
அதாவது என்ன அர்த்தம்னா, இருந்த இடத்துல இருந்து பண்ணக்கூடாதுங்கம்மா. இருந்த இப்ப அறிவியல் தொழில்நுட்பம் இருக்கவங்க, இப்ப அறிவியல் தொழில்நுட்பம் இருக்கு. இப்ப நான் வந்து இந்த புத்தகத்தை வச்சிருக்கிறேன்ல, எங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிடா பாக்கலாம்.
ம்.
இவ்வளவு சொல்றீங்க நீங்க அறிவு கட்ட முண்டங்களா, புத்தகத்தை வாங்கி படிடா பாக்கலாம்.
மாட்டாங்க.
ஆமா, வச்சிருவீங்க ஆப்பு. இது வந்து இது ஒரு நாளும் வள்ளலாரை பற்றியெல்லாம் கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஜெர்மன் டாக்டர் அடிப்படையாக கொண்டது. என்னது?
ஜெர்மன் டாக்டர் அடிப்படையாக் கொண்டது.
இங்க நாங்க ஆப்பு வச்சிருக்கோம்ல, நாங்க தமிழ் இருந்து எடுக்கல, தமிழ் இருந்து 5 விழுக்காடு எடுத்திருக்கிறோம். அது திருவள்ளுவர் தான் எடுத்திருக்கோம். இங்க திருவள்ளுவரும் ஜெர்மன் டாக்டரும் சொல்றது தான். அதனால எல்லாத்துக்கும் வச்சிருவோம் ஆப்பு. ஏன்னா இது 7ஆம் அறிவு. உனக்கே அறிவு பத்தல. நீ பாரு, நீ உணவு வேணுங்கிறவன் உற்பத்தி பண்ணி திங்கணும்.
ம்.
உணவு வேணுங்கிறவன்
ஐயா, இவரு அந்த இது வந்து அது எந்த இயரு? 18 அவரு வாழ்ந்த இது?
யாரு?
அர்னால்ட் ஹெக்ரேட்டு.
1866, 1922. 66ல பிறந்து 66.
ஆ 1800. ஆ.
100 வயசு தாண்டிய 100 ஆண்டுகள் கடந்தாச்சுங்க. 120 6, 5 மார்ச்.
ஆ ஆ ஆ, ஆமா கிட்டத்தட்ட. இப்ப அவர் வாழ்ந்தது 51 வயசு தாங்க ஐயா. அவர் வாழ்ந்தது 51. விபத்துல மாட்டிக்கிட்டார்.
ம்.
ஒரு விபத்துல.
ஐயா இவரும் இல்ல, இல்ல.
ஒரு
வள்ளலாரும் 51 தான். 51 இயர் அவரு என்லைட் ஆயிட்டாரு. முடிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா. அவர் என்ன பண்ணிருக்க?
51 கரெக்ட்டா சொல்லி அடிச்சு.
ஆமா, அவரு 51 வயசு தான். யாருங்க?
ஏன்னா 2 மேட்ச் ஆகுது.
ரெண்டு மேட்ச் ஆகுது, அவ்வளவுதான்.
ஏன்னா இவரு 1823, 1872 என்னமோ இவரோட இது.
ஒரே
அந்த அது பக்கமா தான் வரும்.
ஆமாம், 50 வயசு, 51 வயசு தான். வள்ளலார் 51 வயசு தான்.
1823
மத்த 51 52 தான்.
ஆமா. இவரும் கரெக்ட்டா 51 வயசு sir. 2 person is very வெரி நம்ம பவர்ஃபுல்.
ஆமா ஆமா. நல்ல வேலை, பாபா, நல்ல வேலை அர்னால்ட் எகரட் மட்டும் அந்த ஃபாஸ்டிங் சம்பந்தமா ஆராய்ச்சி பண்ணினா யாருக்குமே தெரியாது. இந்த இந்த புத்தகம் மட்டும் இல்லை அப்படின்னா வெங்கடேசனும் கிடையாது, நானும் தைரியமா ஓங்கி அடிக்க முடியாது எல்லாத்தையும்.
ம். ம்.
எல்லா நோய்க்கும் பண்ண எந்த நோயை கொடுத்தாலும் நான் தீர்ப்பேங்க.
ம்.
இங்க தைரியமா சொல்லுங்களா பார்க்கலாம். எந்த நோயை கொடுத்தாலும் தீர்ப்பேன், அந்த தைரியம் எனக்கு இருக்கு. இங்க வாங்க பார்க்கலாம் யாராவது ஒருத்தன். ஆ? எந்த நோயை கொடுத்தாலும் நான் குணமாக்குவேன். ஏன்னா எல்லாமே அந்த எல்லாம் எங்க இருந்தாலும் குணமாக்கும், அந்த தைரியம் எனக்கு இருக்குதுங்க.
எங்க இருந்தாலும் அதான் எங்க யார்கிட்ட இருந்தாலும் அந்த நோய் நம்மகிட்டயும் வராது. அந்த நோய் அங்கேயே போயிரும். எதுவும் வராது.
ஏன்னா இது முழுக்க முழுக்க எவல்யூஷன் பேஸ்டு, சார்லஸ் டார்வினுடைய தியரி, பரிணாம சார்லஸ் ஜெர்மன், அதாவது இங்கிலாந்து தியரி அடிப்படையாக கொண்டு, நான் வந்து பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டவன்.
கிட்டயும் வராது. ஆமா. ம்.
எனக்கு வந்து பரிணாம அறிவியல் தான் முக்கியம், எனக்கு அறிவியல் தான் முக்கியம்.
ம். ம்.
என்னது?
அறிவியலா இருக்கணும்.
ஆமா, அறிவியலா இருக்கு.
எல்லாமே.
நீ நான் எதுக்கு நான் ஏற்கனவே சொல்ல வள்ளலாரும் அவரை ஏன் போட்டு மாற்று மாற்று மாற்றுறீங்க? ஏன் எங்கிட்ட வாங்கலாம், உணவில்லாமல் வாழும் கலைன்னு வாங்கலாம், நேரா வாங்கலாம் பார்க்கலாம். ஒரு பயிலும் வர மாட்டான். 25 ஏங்க இந்த இந்த புத்தகத்தை அச்சடிச்சு வெளிவிட்டவரே யாருங்க?
ம்.
அருள்செல்வர் மகாலிங்கம் தான் இந்த புத்தகத்தை அச்சடிச்சு வெளிவிட்டது. வாங்கல.
ம்.
அவரு என்னமோ அவரு நினைச்சிருந்தாருன்னா அந்த காலத்திலேயே 25 வருஷம் நல்ல ஒரு 10 லட்சம் புத்தகத்தை அடிச்சு எல்லா பக்கமும் கொடுத்துருக்கலாம். என்னமோ அவர் செய்யல. அது கொஞ்சம் என்ன பண்ணிருக்குன்னு தெரியுமா?
ம். கரெக்ட்டு.
எல்லா மன்றங்கள்லயும் ஒரு 10 லட்சம் புத்தகத்தை அன்பளிப்பா அடிச்சு, அவர் நினைச்சாருன்னா 10 லட்சம் புத்தகத்தை அன்பளிப்பா அடிச்சு கொடுத்துருக்கலாம். என்னமா அவரு ஏதோ விட்டுட்டாரு. இல்லாட்டினா எங்கேயோ போய் இந்த மாதிரி தொழிலதிபருக்கு அம்மா அவங்க என்ன, இப்போ ஒரு திருக்குறள் புத்தகத்தை அச்சடிக்கிற மாதிரி உண்மையாலுமே இப்ப அறக்கட்டளை மாதிரி ஒண்ணு இல்ல, வேதாத்திரி மகரிஷி அமைப்பே இருக்கு இல்லையா?
எல்லா புக்கும்.
இந்த புத்தகத்தை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டு ஒரு 10 லட்சம் புத்தகத்தை அடிச்சு கொடுக்க வேண்டியதுதானே?
ம்.
ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நேரா போய் விஜயபத்தில கேட்க வேண்டியதானே? கேட்டுட்டு அப்பா இது மாதிரி நாங்க ஒரு 10 லட்சம் காப்பி அடிச்சுக்கிறோம் நாங்களே, ரைட்டு ஓ அரசாங்கத்துக்கு போய் சொல்லு, இது யோகமா இருக்கு தானே. அதெல்லாம் பேச மாட்டானுங்க, ஒருத்தரும் பேச மாட்டானுங்க. ஒரு மோடு முட்டிங்க. என்னது?
ஐயா இது வந்து இது 1000த்துல ஒருத்தன் தான் செலக்ட் பண்ணுவான்.
ஆ
நீ அவன் நினைக்கிற இவனுங்க அறிவு மேல்நிலைக்கு போறவன் 1000த்துல ஒருத்தன் தான் செலக்ஷன் ஆவான். மத்தவன் எல்லாம் அடிபட்டு அவன் எப்ப வந்து அடி வாங்குறான்ல அப்பதான் வெளியில வருவாய்ங்க.
ஆ அதான் அதனாலதான். சரி, ரைட்.
அது தெளிவான விஷயம் தான்.
இப்ப நான் ரைட்டுங்க ஐயா. அப்ப இந்த பரிணாம சித்தாந்தத்தை படிச்சுட்டு நிறைவு செய்யலாம். இப்ப நான் இந்த வாட்டர் பத்தி ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் போட்டு இன்னும் அடுத்தது ஹைட்ராக்சைடு பத்தி ஆராய்ச்சி பண்ண போறேன்.
ம்.
ஹைட்ராக்சைடு.
சரிங்க.
ஹைட்ராக்சைடு OH.
இந்த ஹைட்ராக்சைடு என்ன பண்ணுதுங்கிறது அடுத்த ஆராய்ச்சி. இப்ப வந்து எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சாச்சு, அப்புறம் ஹைட்ரஜன் கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஹைட்ராக்சைடு ஏன் இப்படி கலர் மாறுது அப்படிங்கிற செம்பழுப்பு நிறத்துல வருது. அந்த மாதிரி செம்பழுப்பு நிறத்துல அது விசித்திரமான ஒரு நிறம் இது.
ம்.
அதாவது செங்கல் நிறத்துல வருது.
சரிங்க.
அந்த செங்கல் நிறத்துல ஏன் வருதுன்னா நான் சாட் ஜிபிடி ஏஐ கேட்டால் அது ஏஐ வந்து இது குவாண்டம் கலர், இது இப்படித்தான் இருக்கும்.
ம்.
இது வந்து ஜிங்க் வச்சா ஒயிட்டா வரணும், காப்பர் வச்சா ப்ளூவா வரணும், அது ப்ளூவா வரணும், காப்பர் வச்சா ப்ளூவா வரணும், ப்ளூ ஆக்சைடு வரணும், அல்லது ஜிங்க் வச்சா ஒயிட்டா வரணும்.
ம். ம்.
ஆனா உங்களுக்கு வந்து ரெட்டிஷா வருதுன்னா இது விசித்திரமான நியூ ஹைட்ராக்சைடுன்னு சொல்லுது. என்னது? நியூடி ஹைட்ராக்சைடுங்குது, புதிய ஹைட்ராக்சைடு.
ம்.
அப்ப நம்ம புதுசா ஒரு ஹைட்ராக்சைடு கண்டுபிடிச்சிருக்கோம்
ம்.
புதுசா.
அது வேதிவினை. அதனோட வேதிவினை புதுசா இருக்கு அது வந்துட்டு.
ஏன்னா இது குவாண்டம். இது வரைக்கும் யாரும் குவாண்டத்துல ஹைட்ராக்சைடு வந்ததில்லை. இது வரைக்கும் ஹைட்ராக்சைடு எல்லாத்துக்கும் ஹைட்ராக்சைடு இருக்குது, எல்லா மெட்டலுக்கும். பாருங்க, நம்ம சுவாசம் பண்றோம் பாருங்க, சுவாசம் பண்ணும் பொழுதே nitrogen plus oxygen, nitrogen plus oxygen ரெண்டு உள்ள போய் நைட்ரிக் ஆக்சைடை கன்வெர்ட் ஆயிரும்.
ம்.
அதான் அறிவு வரும்.
ஆமா, நைட்ரிக் கரெக்ட்டு. Nitric oxide.
ஆமா, அப்ப என்ன ஆகுதுங்க? அது புது ஹைட்ராக்சைடு தனியா நீங்க நைட்ரிக் ஆக்சைடு கடையில விற்கிறது இல்லை. நைட்ரிக் ஆக்சைடு ஒரு 100 கிராம் கொடுங்க.
அது எதோட சேர்ந்து தான் இருக்கும்.
தனித்தனியா இருக்குது. அது உள்ள போகுது, உள்ள போகுது, உடம்புல போகுது, அது எல்லாம் போய் கண்ணுக்கு nano nano hydroxide, nano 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 change.
ம்.
என்னது? Nano nano quantum change, quantum change.
Quantum change.
எவன் இந்த உடம்பை பற்றி சொல்றது அத்தனையும் பொய்யுங்க. நீங்க வாழ்ந்து காட்டி உங்களுக்குள்ள நீங்க யாரையும் நிரூபிக்க தேவையில்லை.
ம்.
உங்களுக்கு நீங்க வாழ்ந்தா போதுமானது.
ம்.
எவன் சொல்றதையும் கேட்காதீங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
கண்டிப்பா.
அவங்க அவங்களுக்கு
புடலங்காய்
100%.
வாழ்ந்தா போதும்.
ஆமா, நீ ஏன் நிரூபிக்கிற போய் வெங்காயத்தை வேணுமா?
நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க.
எவன்கிட்ட நிரூபிக்க தேவையில்லை.
வரட்டும், கிட்ட வரட்டும். கிட்ட கிட்ட வரட்டும். <chuckles> நாம ஏன் போய் நிரூபிக்கணும்?
ஆமா, உங்களுக்கு வேணும்னா சந்தேகப்பட்டீங்கன்னா பிளட் யூரின் செக் பண்ணிக்கோங்க.
நான் ரெகுலரா இருக்கேன்.
உங்களுக்கு சந்தேகப்பட்டீங்கன்னா பிளட் யூரின் செக் பண்ணுங்க. நார்மல் எப்ப பார்த்தாலும் நார்மல் தான் காட்டு. பாருங்களேன், நார்மல் நார்மல் எவனும் பதில் சொல்ல முடியாது. இந்த
அவன் ஏன் அது ரிசல்ட் அப்படிதான் டெஸ்ட் ரிப்போர்ட் அவன் ஒரு ஃபார்முலா வச்சிருக்கான். அதுபடி அது அந்த லிமிட்டுக்குள்ள நார்மல் குடுத்துட்டு போயிரும். எதுவும் சொல்ல முடியாது.
ஆமா, அது மெடிக்கல் ரிப்போர்ட் தானே, அது ஹியூமன் ரிப்போர்ட் கிடையாது. அது ஒன்லி பயோகெமிஸ்ட்ரி ரிப்போர்ட். அது வந்து classical report, only classical report, not a human report. அது கிளாசிக்கல் ரிப்போர்ட், அவ்வளவுதான்.
ம், ம்.
நீ கிளாசிக்கல் ரிப்போர்ட்டுங்கிறது பிளட், அது கண்ணால் பார்க்கிறது.
கரெக்ட்டு.
கிளாசிக்கல் ரிப்போர்ட்டுங்கிறது கண்ணால் பார்க்கிறது. நீங்க வாயில சொல்றது மனசுல பேசுறதுல அதுக்கெல்லாம் மிஷின் கிடையாது.
மிஷின் கிடையாது.
நீங்க மனசுல நினைக்கிறதுல என்ன ரிசல்ட் கிடைக்குமா? பாரு, அப்புறம் கதறிட்டு தான் வந்தாரு. யாரு? சார்ஜி இவர், அவர் பேர் என்ன? ராஜீவ் காந்தி. ஐயோ, அவர் ரொம்ப முக்கியமானவர். அவரு நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானவர் ராஜீவ் காந்தி. அவர் என்ன சொன்னாரு? சதை அழுகி போச்சுங்க, நரம்பெல்லாம் இத்து போச்சுங்க, மரணம் உறுதி அப்படிங்கிற மாதிரி கிட்ட பேசினாரு. ஐயோ போயா கம்முறியா, இப்ப நல்லா இருக்காரு. இப்ப தைரியம் பேசல.
கரெக்ட்.
எப்படி ஆஸ்பத்திரிக்கு போறதுன்னு ஆளே முடிஞ்சுதுங்க. பணமும் போச்சு, எல்லாம் போச்சு. இது ரொம்ப பெரிய பணக்காரர் கிடையாது, சாதாரண ஒரு பியூன், சாதாரண ஒரு பியூன்.
ம்.
இந்த தைரியம் வந்துருச்சு இல்லையே.
ஓகே.
இனி இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருக்காரு இல்லையா, அவர் திருப்பி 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 போடுவோம்னு போட்டே இருந்ததுன்னா இந்த ஜீரண அதாவது பரிணாம, திருப்பி சொல்றேன், பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் நீங்க யாரு வேணா விட்டுருங்க, அனைத்து பேர்த்தையும் விட்டுருங்க, நீங்க எல்லாத்தையும் விட்டுருங்க. பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் உணவு பழக்கத்தை விடுகின்ற தன்மை மனிதனுக்கு உண்டு.
சரிங்க.
ம்.
பரிணாம ஆமா, நீங்க வள்ளலார் சொன்னாரு, வள்ளுவர் இதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க.
ஒரு தன்மை உண்டுங்க இயற்கையிலேயே.
முதல்ல குப்பையில போட்டுட்டு இந்த புத்தகத்தை பல முறை படிங்க. முதல் பாடத்தை படிச்சு நிறைவு செய்யலாம், 5 நிமிஷம். பரிணாம சித்தாந்த மீண்டும் முதல் பாடத்துக்கு வரணும். 1,00,000 தடவை படிச்சாலே ஏங்கன்னா எனக்கு பார்த்துட்டு எனக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்டா அந்த அம்மா என்ன சொல்றா ஏது சொன்னா கிட்ட போய் பார்க்காம சும்மா யூடியூப்ல இருக்குதுங்க ஒரே காரணத்துக்காக கமெண்ட் பண்றது. என்னது?
ம்.
பண்ணி பயிலுங்க, பண்ணி பயிலுங்க, பண்ணி பயிலுங்க.
கமெண்ட் பண்றது.
இருந்த வாரம் அவனே ஒரு நாளாவது ஒரு நீங்க ஒண்ணு வேண்டாம், ஒருவேளை இன்பான் யோகி எவனா ஆராய்ச்சி பண்ணிருக்கிறீங்களா?
ம்.
நீதி வெண்பால இருக்கு. இதை முதல்ல சொல்லுங்க, வள்ளலார் சொல்றது ஓரமா வைங்க. ஒருவேளை இன்பான் யோகி ஊனை சிறுக்கி உள்ளலிகான், இது தேவாரத்துல இருக்குது, திருவாசகத்துல இருக்குது, எவனாச்சும் பண்ணீங்களா?
ம்.
நான் இப்ப இல்லைங்க, 10 வருஷமா இந்த கேள்வி கேட்டிருக்கேன். ஏன்டா எவனாச்சும் தவளம் நீங்க பக்தி மார்க்கத்தை விட்டுருங்க. இந்த புலவர்னு சொல்லிட்டு இருக்கான் பாருங்க, பிஇட்டு எம்ஏ பிஎல்ட்டு படிக்கிற, தமிழ்ல பிஎல்ட்டு படிக்கிறவன், தமிழ் எம்எல்ட்டு படிக்கிற, இவனெல்லாம் இருக்கான் இல்லையா?
ஆ. ஆமா. புலவர்.
ஏன் இந்த புலவர்ல என்ன பண்ண புடிங்கிட்டு இருக்கிறீங்களா? கோழி முட்டைக்கு மயிர் புடிங்கிட்டு இருக்கிறீங்களா? ஏன்னா கோபியில இருக்கிற கோபியில பல புலவர் அமைப்பு இருக்குது, தமிழ் சங்கம் இருக்குது, தமிழ் வட்டம் இருக்குது, இதுக்கு போக திருவள்ளுவர் சங்கம் இருக்குது, இது போக திருமூலர் எல்லாம் உயிரோட எவனும் இல்லை, எல்லாம் செத்து போயிட்டானுங்க.
ஆ.
ஒரு எல்லாம் சக்கரை நோய் செத்து போனாங்க, சக்கரை நோய், தொண்டை வலி, அப்படி எவனும் ஆரோக்கியமா சேர்த்தது இல்லை, எவனும் சமாதிக்கு போனதில்லை.
<chuckles>
இவனை வள்ளலாரை பத்தி பேசிட்டு போனவன் இருக்கிறான், திருவள்ளுவர் பத்தி பேசணும்னு போனவன் இருக்கிறான், எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இங்க நாம பரிணாம ரீதியின் அடிப்படையில் மேலே இருக்கிறோம். என்னது?
பரிணாம அடிப்படையில் மேலேறுகிறது.
நம்முடைய பரிணாமத்தை பிடிச்சிங்க, நீங்க எல்லாம் விட்டுருங்க. சிக்கல் வரும்போது பரிணாமத்துக்கு போயோ, பரிணாமத்தை உயிர் போவதும் வருவதும் பரிணாம அடிப்படை. இது ஆரோக்கியமா வைத்துக் கொள்வது பரிணாம அடிப்படை. பரிணாமம் தான் நமக்கு அறிவை கொடுத்தது, பரிணாமம் தான் வாய் ருசியை கொடுத்தது, பரிணாமம் தான் பசியை கொடுத்தது. பசி ஏன் வர வேண்டுங்கிற கேள்வி எவனும் கேட்கலையே.
ம். கண்டிப்பா.
நீ 16 வயசு குழந்தை மாதிரி தின்னுட்டே இருந்தீங்கன்னா ஆக்கி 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 தின்னுட்டே இருக்கிறது. ஆக்கி ஆக்கி.
தின்னுட்டே இருக்குது. கேட்கக்கூடிய அறிவு தெரியலீங்க. கேட்கக்கூடிய அறிவு இருந்தா தானே கேட்கலாங்க. தோணவே இல்லைங்க.
அதுதான் அதுதான் அதுதான். அதனாலதான் எல்லாத்து மேல சந்தேகம் வர்றது. அதனால எல்லாத்து மேல சந்தேகம் வருது. அது என்ன காலையில தின்னதுக்கு அப்புறம் 6 மணி நேரம் பசிக்கிறது இல்ல, அப்புறம் மறுபடியும் இந்த ஐயா பசிச்சுட்டே இருக்கும்.
ம்.
பசினா பசிச்சுட்டே இருக்கணும் இல்ல, அதுக்கு என்ன பாருங்க, பசினா அது பசித்து கொண்டே தானே இருக்கணும். அது என்ன சாப்பிட்டதுக்கு அப்புறம் 6 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்குது, மறுபடியும் சாப்பிட்ட மாட்டேன். அதனால இது என்னய்யா இது?
பசி எடுத்தா கரெக்ட்டா அந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஃபார்ம் ஆகி, அதனுடைய டிஸ்டர்பன்ஸ்க்கு இது போய் ஈக்குவல் ஆயிடுது.
ஆ, ஆ,
ஆனா பசி வந்து அதான் ஃப்ரீ ரேடிக்கல் டெஸ்ட்ரக்ஷன்.
ஆ,
டெஸ்ட்ராய் பண்ணுது. ஃப்ரீ ரேடிக்கல் இதான உடனே உனக்கு வந்து உடம்புல வந்து ஒரு தோற்றம், ஒரு ஒரு சிம்ப்டம் உருவாயிடுது. ஏதோ புடிக்கிற மாரி, கிள்ற மாரி.
ஆ சிம்டம். ஆ ஆ ஆ
அந்த கிள்ளுதல் பசின்னு சொல்றாங்க.
ஆ
பசிக்கு விளக்கம் யாரும் இன்னும் குடுக்கல. பசி தான் வரணும்னு சொல்றாங்கல்ல. பசிக்கு விளக்கம் வந்து இதுவரைக்கும் யாரும் டெஃபினிஷனே பண்ணல. பசி தான் பசி தான் உடம்புக்கு ஆரோக்கியன்ற மாரி கொண்டு வந்துட்டான்.
ஆ ஆ.
இப்ப சாப்டரே மாத்திட்டான். பசியை கொல்லுதல் வந்து பசிய நீரு தான் சாந்தப்படுத்தணும் கிடையாது. அற்றால் அளவறிந்து உண்கன்றது வாட்டர் தான் அற்றால் அளவறிந்து. வாட்டர வந்து லிமிட்டா சாப்பிடும்போது, அந்த பசிய கரெக்ட்டா நியூட்ரல் பண்ண முடியும்.
ம். இதை என்ன பண்ணாருன்னா, இதே கருத்து தான்.
மனு மருந்து மருந்து என வேண்டாமல் யாக்கைக்கு அருந்திய ஆற்றது போற்றி உணின். இது மருந்து எதுன்னா, இந்த வாட்டர நீ புடிச்சா தான் போற்றி இது பண்ணாதான் இந்த வாட்டர் பேலன்ஸ் ஆகும்போது, எப்பவுமே உங்க உடம்பு வந்து நறுமணமா மாறிடும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆமா ஆமா ஆமா.
இப்ப இதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த கிளாசெட்ல டாய்லெட்ல கிளாசெட் இருக்குது.
ம் ம்
யூரோப்பியன் கிளாசெட். அந்த நாத்தம் வரக்கூடாதுன்னா, அந்த வாட்டர் சீல் மாரி அடைச்சுக்கிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
இப்படி ஈ ட்ராப் மாரி இருக்கும். அந்த வாட்டர் வந்து குளோஸ் ஆயிரும். குளோஸ் ஆயிடுச்சுன்னா, அங்க இருக்கிற எந்த வாடையும் வராது.
ம்
அது அது அப்ப வாட்டருக்கு அந்த பவர் இருக்குது. எந்த எந்த ஸ்மெல்லையும் வரவிடாது.
ம் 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 ம்.
வாட்டர் உள்ள இருக்கும்போது எல்லாம் வெளியில போயிரும். வாட்டருக்கு அவ்வளோ பவர். அதான் மின்னோட்டம் இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லாமே அதுல இருக்குது அப்புறம்.
ஆ சரி.
இத விட என்ன இருக்கு?
இப்ப சரி, அப்ப பரிணாம சித்தாந்தத்தை ரஷ்ய நாட்டை சேர்ந்த டாக்டர் இவான் பாவ்லோ, ரஷ்ய நாட்டை சேர்ந்த டாக்டர் இவான் பாவ்லோ, அவர் பயாலஜி சயின்டிஸ்ட்.
எல்லாம் ஜாஸ்தி.
1904ல அவர் என்ன பண்ணார்னா, உயிரியல் அடிப்படையில் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பசி ஏன் சுரக்குதுன்னு கண்டுபிடிச்சு நோபல் பரிசு வாங்கினார்.
ம்.
பசி ஏன் சுரக்குறது?
அது என்ன? அ அதுக்கு சொல்லுங்க விளக்கம் கரெக்ட்டா. இப்ப அதுக்கு தான் வந்துருச்சு சாப்டர். ஓகே சொல்லுங்க.
ஆமா, 1904ல பசி ஏன் சுரக்குறது, அது ஒரு மாயை, அது வந்து பழைய ரெக்கார்டு, அது ஓல்டு ரெக்கார்டுன்னு சொல்லி நிரூபிச்சார்.
பசி என்ன சொல்லுங்க? அ.
நோபல் பரிசு வாங்கினார்.
ஓகே. அது கூட அது அது விளக்கம் வந்து கரெக்ட்டா அது வந்து இந்த இப்ப இப்ப நம்ம ஆன்மீகத்துல வர ஆன்சர் மாரி இருக்குது. மாயை. அது ஏன் நமக்கு புரியாது. மாயைன்னா எல்லாம் மாயை தான் வந்துட்டு எதுவும் டெஃபினிஷன் பண்ண முடியாது.
அதுக்கு அவர் எடுத்துக்கொண்ட அது எடுத்துக்கொண்ட விலங்கு நாய், எடுத்துக்கொண்ட விலங்கு நாய், வீட்டு விலங்கு எடுத்து பயிற்சி பண்றாரு.
ம். ஓ.
ஆமா, அதுக்கு பேரு வேர்ல்டு ஃபேமஸ் டாக் எக்ஸ்பெரிமெண்ட்னு போட்டா வந்துடும்.
ஓகே.
டாக் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு போட்டா வந்துடும்.
ம், ம்.
டாக்கு கேஸ்ட்ரிக்.
அந்த பசியை பயன்படுத்திங்க. அந்த பசியை பயன்படுத்தி ருசி பண்ணி புலன் இன்பத்தை அனுபவிக்கின்றோம்
விலங்குகளுக்கு புலன்பும் கிடையாது. ஆனால் அது மனிதன், விலங்குகளுக்கு புலன்பும் கிடையாது.
நாங்கள்.
அவர் என்ன பண்றாருன்னா இந்த உணவு பழக்கத்தை தள்ளி தள்ளி போடுறாரு.
ம்.
அவர் அந்த விலங்கை வச்சு ஆராய்ச்சி பண்ணி அது வந்து பழைய பதிவுனாலதான் நாக்க ஜொல் போடுதுங்கிறாரு. 8 மணிக்கு நான் போடுறேன், அப்புறம் 2 நாள் கழிச்சு நான் 10 மணிக்கு போடுறேன், அப்புறம் 2 நாள் கழிச்சு 11 மணிக்கு போடுறேன், அப்புறம் எப்படி சாயங்காலம் வரைக்கும் போடுறேன்.
கண்டிப்பா.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போடுறேன். 2 தடவை போட்டாலும் நாக்கு ஒழுக்குது, 3 தடவை போட்டாலும் நாக்கு ஒழுக்குது.
ம்.
கடைசியில ஒரு நாள் முழு நாளும் அப்படியே விட்டுட்டு சாயங்காலம் மட்டும் உணவு போடுறேன். உணவு போடுறது மட்டும் இல்ல, உணவு போடுறான்னு கை அசைச்சாவே நாக்கு ஜொல் ஒழுகுங்கிறாரு. அதாவது சும்மா இப்படி ஆக்ஷன் பண்ணாவே டக்கு டக்கு நாக்கு தொங்க போட்டு சாப்பாடு போட போறேன்டோய்.
ம், ம்.
அப்ப அவர் சொல்றாரு, இதெல்லாம் பழசுல ரத்தத்துல மைண்டில் ஏறிடுது, மூளையில ஏறிடுது, ரத்தத்துல ஏறிடுது. இது வந்து பசிக்கு காரணமே இல்லை, பழைய பழக்கம், ஓல்டு ரெக்கார்டுன்ட்டாரு.
<unintelligible> ஆமா, இருக்கும் கண்டிப்பா. செல்லு டிஎன்ஏ சேஞ்ச் பண்ணணும் நம்ம. இது பண்ணி, பண்ணி நம்ம டோட்டலா கொலாப்ஸ் பண்ணிட்டு வேற ரெக்கார்ட் புதிக்கும். வேற ரெக்கார்ட் இதாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்
ஆக இது அப்ப அவர் என்ன இது நோபல் பரிசு கொடுக்குறான்னா, இது விலங்குகளுக்கு மட்டுமல்ல, இது சைக்காலஜியே வருது.
ம்.
உளவியல், உளவியல் யாருக்கு இருக்குது? மனிதனுக்கு. அது பல விலங்குகளுக்கு உளவியல் கிடையாது, அது பழக்க வழக்கத்துல மாட்டிக்குது.
ஆமா.
நாம உளவியல்ல மாட்டிக்கிறோம். பாருங்க, இங்க விஷயம் தான், அது பழக்க வழக்கத்துல மாட்டிக்குது. நீங்க பிஸ்கட்டு நாய்க்கு முன்னாண்ட பிஸ்கட் பாக்கெட் காட்டினாவே நாக்கு ஜொல் போட்டுரும்.
ஆமா, கண்டிப்பா. நீட்டிடும்.
மறைச்சு வச்சு பாருங்க, சுத்தி சுத்தி வரும். மறைச்சு வச்சிருங்க, உடனே அது சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கு.
ம்.
இதே பூனை கருவாடு சுத்திட்டு இருக்கிற மாதிரி, பூனை கருவாடு சுத்திட்டு கருவாடு ஸ்மெல் கிடைச்சிருச்சுன்னா ஒயம் ஒயம் சத்தம் போட்டே இருக்கு. 2 போட்டா தான் அது சாப்பிட்டு போட்டு ஒரே விட்ட ஓடும், இல்லைன்னா அதே தான்.
ம்.
இதெல்லாம் பழைய பதிவு. இதை கண்டுபிடிச்சு என்ன உளவியலா போடுறாரு. உளவியல் சைக்காலஜி. இது வந்து பசி என்பது சைக்காலஜி.
ம்.
இவன் என்ன பண்றான்? பசி சைக்காலஜி ரைட்டு தான். ஆனா இவன் என்ன பண்றான் தெரியுமா? மனம் என்ன விரும்புது அதை தின்னு போட்டு பசி அடக்கிறான். அங்கதான் செருப்படி, அங்கதான் உடம்பு செருப்படி போடுது.
ஆமா.
விலங்குகள் வந்து முன்னேற்றம் கிடையாது. விலங்கு செத்தே ஆக வேண்டும். விலங்குகள் ஜனத்தொகை பெருக முடியாது. மனிதன் மாதிரி பெருக முடியாது. மனிதன் மாதிரி பெருக முடியாது.
பெருக முடியும்.
மனிதன் வந்து 800 கோடி மக்கள் ஆயிட்டானா, யானை 800 கோடி கிடையாது. எந்த விலங்கு 800 கோடி கிடையாது. மனிதன் தானே 800 கோடி.
ஆமா, 800 கோடி.
மனிதன் 800 கோடி, எந்த யானை 800 கோடி கிடையாது, எந்த பறவை 800 கோடி, எந்த எதுவுமே 800 கோடி கிடையாது. அப்படின்னா இயற்கை என்பது மனிதனைத்தான் விரும்புகிறது, மற்றது யாரும் விரும்பவில்லை.
கிடையாது. ம்.
இயற்கை யாரை விரும்புகிறது? மனிதனை மட்டும்தான் விரும்புகிறது.
அதான் டாப் போயிட்டே இருக்குது அந்த குலம்.
அதான் மேல போட்டு. ஆக இதை புரிஞ்சு கொண்டு நீங்க பாருங்க. மறுபடியும் நம்ம இரவு 8 மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி.
சரிங்க. நன்றி.